இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, ஆல் இந்தியா ஃபெடரேஷனிலிருந்து வந்திருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, இதை செயல் வடிவில் செய்து கொண்டிருக்கும் நம்முடைய அற்புதமான தலைவர் அன்பு சகோதரர் செல்வமணி அவர்களுக்கும், மேலும் இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும், என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இந்த யூடியூபை சேர்ந்த சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, நான் இந்த பந்தல் போட்டவங்க, மைக் போட்டவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லிக் கொள்கிறேன். நம்ம இவ்வளவு பெருசா கூடுவோம்னு அவங்க யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதுதான் பிரச்சனையே. இந்த ஒன்னாம் தேதி நடந்தது பாரு, அதை பார்த்துட்டு கணக்கு போட்டான்னு நினைக்கிறேன். இது வேறு, அது வேறு. என்னை இப்ப ராதாரவி இங்க நிக்கிறான், ராதாரவி பேசுவார் கூப்பிடுறாங்கன்னா அதுக்கு காரணமே யாருன்னா நீங்க தானே காரணம். ஏன்னா இப்ப நான் சொல்றேன், இப்ப நம்ம கூட ராமு இருக்காப்புல எதிர்க்கு, அதுக்காக ஞாபகமா சொல்றேன். எனக்கு ஒயரை கட்டி விட்டாங்க ஊட்டியில, கங்கை அமரன் சார் படம். நான் ஒயர்ல ஏறினது இல்லை, இறங்குனது இல்லை, ஒயரை கட்டி விட்டாங்க. ஆனா பாதுகாப்பா நான் இறங்குற வரைக்கும் அங்கவே நின்ன மனிதர்கள் யாருன்னா இவங்க, இந்த லைட் பாய், இந்த ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் தான் நின்னாங்களே ஒழிய அங்க தயாரிப்பாளரா வந்து நின்னா நிக்கலையே. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா, தயவுசெய்து சொல்றேன், நீங்க வந்து பெப்சியை வந்து இப்படி முறைக்கவே தேவையில்லை. எந்த காலத்துல ஒழுங்கா நம்ம சம்பளம் கொடுத்துருக்கோம்? நானும் அஞ்சு படம் எடுத்துவேன், எனக்கு தெரியும் எப்படி சம்பளம் கொடுக்காம பண்ண நடத்துறதுன்னு. கேட்டுக்கிட்டா உடனே ஒத்துக்க கூடியவர்கள் தான் பெப்சியை சேர்ந்தவர்கள். நான் உங்களுக்கு ஏன் சொல்றேன்னா, கூட சொன்னாங்க எனக்கு எங்களுக்கு இவ்வளோ பேலன்ஸ் இருக்கு, இவ்வளோ பணம் வர வேண்டியது இருக்குன்னு. அதெல்லாம் வராது, அதெல்லாம் வராதியா, அது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும் வராதுன்னு. நான் என்ன சொல்றேன்னா, வராமல் இருந்தால் கூட அந்த படம் தடை இல்லாமல் தியேட்டருக்கு வருவதற்கு உதவி செய்பவர்கள் யாருன்னா இந்த பெப்சி ஆளுங்க தான், தொழிலாளிகள் தான். நீ இவங்களுக்கு போட்டியா ஒன்று ஒன்று ஆரம்பிச்சோம்னா அது அது நல்லா இல்லை. நான் தயாரிப்பாளர் சங்கத்துக்கே சொல்றேன், நான்லாம் யோசனை பண்ணேன் ரெண்டு வாட்டி போலாமா வேணாமான்னு. நம்ம வாழ்க்கை பூராவே எதிர்த்தே வாழ்ந்தவர்கள். அதனால இதெல்லாம் என்ன இருக்கு இப்போ, என்ன என்ன பத்து படத்துல போட மாட்டேன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்க இல்லைன்னா படம் முடியாது.
இந்த வில்லன் நடிகங்கெல்லாம் இவங்கெல்லாம் கேரக்டர் ஆர்டிஸ்ட்லாம் இல்லைன்னா படமே முடியாது. வெறும் ஹீரோ வந்து ஹீரோயினை காதலிப்பார், லவ் பண்ணுவார், கல்யாணம் பண்ணிடுவார், அரை மணி நேரத்தில் முடிஞ்சிரும். உங்க உங்களுக்கு அரை மணி நேரத்தில் படம் முடிஞ்சிரும்டா. அப்புறம் முழுசா பார்க்கறதுக்கு நாங்கள் வரணும். நாங்கள் வந்து இந்த பொண்ணு நான் தான் கட்டிக்கிற போகிற பொண்ணு அப்படின்னு ஒரு சண்டையை போட்டு இன்னும் ரெண்டு மணி நேரம் படத்தை இழுப்போம். உன் படத்தை உன் ஹீரோவை பார்க்கறதுக்கு நாங்கள் உதவி செய்வோம் ரெண்டரை மணி நேரத்துக்கு அதிகமாக. அதில் உனக்கு வர வரும்படியில் வாழ்பவர்கள் தான் தயாரிப்பாளர்கள் இல்லையா? என்னை வந்து வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, எனக்கு தெரியும். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், நான் இப்போ நிறைய படம் செஞ்சிட்டு இருக்கும்போது சரி, இப்போ சுமாராக படங்கள் செஞ்சிட்டு இருக்கும்போது சரி, எனக்கு எதுவுமே கவலை இல்லை. சொன்னதை செய்வேன். இப்போ டைரக்டர் செல்வமணி சார் இருக்காருன்னா அவர் சொல்றதை செய்வேன். ஆனால் எனக்கு ஏன் செல்வமணியை பார்த்து எனக்கு ஆச்சரியப்படுறேன்னா, நான் பார்க்க சகோதரர் விஜயகாந்த் இப்பொழுது இல்லை, இருந்தாலும் அந்த ஆஃபீஸில் நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து பேசும்போது செல்வமணி இப்படி ஒரு வளர்ச்சியோடு வந்து நிற்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. உண்மையிலேயே நல்ல வளர்ச்சி, அண்ட் நமக்காக உழைக்கக்கூடிய. நானே நிறைய தகராறுகளுக்கு அனுப்புவேன் டப்பிங் ஆர்டிஸ்டெல்லாம், என் செக்ரட்டரிலாம் இருக்காரு பாலுலாம், பாலாலாம் அனுப்பிச்சோம்னா இவர் சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிடுவார், தகராறுக்கே வர மாட்டார். அப்படிப்பட்ட செல்வமணிக்கு எங்கேந்திரா வந்தது இந்த இந்த வேகம்னா, ஒரே அடியா நான் அங்கே கையெழுத்து போடக்கூடாது, நான் அங்கே வேலை செய்யக்கூடாதுன்னு இவங்களை சொன்னா எப்படிரா அது? ஏன்னா உனக்கு ஒன்று தெரியும், நான் பெப்சியை பற்றி தெரிஞ்சுக்குங்க. யானை மேலே ஏறணும்னு ஆசை, ஆனால் எட்டணும் இல்லை, புரியுதா? அவ்வளோதான் என்ன சொல்றேன். ஏன்னா ரொம்ப ஓவராக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, கம்முன்னு இருக்கேன். எதுக்காக சொல்றேன்னா, பெப்சி என்பது மதம் கொண்ட யானை இல்லை, நல்ல யானை தான். சலாம் போடும், காசு கொடுத்தா சலாம் போடும், சலாம் போடும் அப்படி நினைச்சிட்டு நீ நெருங்கின ஒரே நசுக்கு தான் முடிச்சு போடுவோம் கதை. அதனால் தயவு செய்து தயாரிப்பாளர்கள், நீங்கள் தயாரிப்பாளர்களாக இருங்க. உங்களுக்கு வேற, எங்களுக்கு செக்ஷன் வேற. உங்களுக்கு மரியாதை கொடுத்து ஏந்திரிக்கிறோம் இல்லை, அது இருக்குதா பாருங்க, இருந்ததுன்னா சந்தோஷப்பட்டுக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நாங்கள் மரியாதை தர முடியும். ஒரேடியா எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்மளால நிற்க முடியாது. இது வந்து உரிமை போராட்டம். இது சம்பளம் கேட்குறாங்க ஜாஸ்தியா, உங்களால கொடுக்க முடியும், எவ்வளவு கொடுக்க முடியும் அதை சொல்லு முதல்ல. அதை சொன்னா கேட்டுட்டு போறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. தயவு செய்து பெப்சி என்பது ஒரு போராட்ட குணம் கொண்டவர்கள் அல்ல. ஆனா போராட வேண்டும் என்றால் அதையும் விட்டு கொடுப்பதற்கு அல்ல. இங்க என்று சொல்லி, இப்ப இல்லை, இது ஒரு மாசம் ரெண்டு மாசம் எத்தனை மாசம் ஆனாலும் பட்னியா இருக்க கத்துக்கிட்டவன் தான் பெப்சியில இருப்பான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்க பட்னியா இருக்கிறவங்க கிடையாது. ஆனா இங்க அப்படி இல்லை, பட்னியா இருக்கிறவங்க கத்துக்குவான். நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்க படங்களெல்லாம் வெற்றி அடையுது, ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த பெப்சி தோழர்கள் தான் என்பதை ம-, மனதில் வைத்து நீங்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கணும், வந்து நாங்க செஞ்சது தப்பு தான், புதுசா ஒண்ணு ஏதோ ஒண்ணு ஆரம்பிச்சிங்கன்னு. புதுசா ஆரம்பிச்சா வந்து சேர்றதுக்கு ஆள் இருக்கண்டா, செய்யறதுக்கு ஆள் இருக்கா? அதுதான் முக்கியம். செய்யறதுக்கு ஆள் இருக்கா? இவங்களுக்கெல்லாம் இவங்களுடைய சாபத்தை வாங்காதீங்க. பெப்சியுடைய தொழிலாளிகள் சாபத்தை வாங்காத. நல்லபடியா அவங்கள வாழ்த்திட்டு உங்களை எப்பயுமே வாழ்க வாழ்கன்னு சொல்ற மாதிரியே வச்சுக்கிட்டு அன்பாக இருப்பதை விட, ஏன்னா நீங்க ஒரு நல்ல ஒரு தலைவர் ப்ரொடியூசர் கவுன்சில்ல. ஏன்னா நாங்க வந்து எனக்கு வந்து காட்ஃபாதர் வந்து சினிமாவில் வந்து ரா-, ராமநாராயணன் சார் தான் எனக்கு காட்ஃபாதர். அவரு குரங்குக்கு நாலு சட்டை போட்டு எடுத்தவர் படம். நாலு சட்டை மாத்தினாரு. என்னன்னு கேட்டேன், அது வேற எங்கேயாவது யூஸ் பண்ணிக்கலாம் சார். அந்த அளவுக்கு அறிவாளிடா அவர். அறிவாளி, அறிவு இல்லாதவர் அல்ல. அவருக்கு தெரியும் எப்படி எடுத்தா தயாரிப்பாளர்கள் வாழ்வாங்க. இப்படி தெரிஞ்ச டைரக்டருக்கு தான் இங்க எல்லாருமே இருக்காங்க என்று சொல்லி, இது பெ-, பெரிய அளவில் போராட்டம் செய்யாமல் சீக்கிரமா பேசி முடிக்கிறது உங்க கையில இருக்கு, எங்க கையில இல்லை என்று சொல்லி தயவு கூர்ந்து இவர்களுக்கெல்லாம் நல்ல வழி காண்பித்தால் உங்களுக்கு வாழ்வு கிடைக்கும் என்பதை மட்டும் சொல்லி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கத்தின் சார்பாகவும் வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.